நம்ம இதையே பழக்கமாக வச்சுருந்துருக்கலாம். அதனால் சடனாக மாற முடியாது. மாறும்போது நமக்கு வந்து ஆஃபீஸில் தூக்கம் வர மாதிரியோ இல்லை காலைல ட்ரௌசியாக ஸ்லீப்பியாக அங்கே இருக்கும், எனர்ஜெட்டிக்காக திருப்பி தூக்கம் வந்துடும் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு மேலே. பட் இதுக்கு என்ன தான் solution? Right, first of all ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுக்கு ஒரு டாஸ்க் இருக்குது. என்னது? தொண்ணூறு நாளில் ஒரு விஷயத்தை நீங்கள் அடையணும். ரைட், அதுக்கு கோல்டன் அவர் தான் ஒரு ஸ்டெப் ஸ்டோன், அதை தான் பண்ண போகிறோம், அதுதான் ஸ்ட்ராட்டஜி. அப்போ அதுக்கு நாலு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு என்ன தடுக்குது? ஒரே ஒரு விஷயம் தான், லேட் நைட் ஸ்லீப். லேட்டாக நம்ம தூங்க போகிறதால காலைல எந்திரிக்க முடியல. இதுதான் அதுக்கு இந்த சொல் இதுக்கு வந்து ஒரு ரெமடி சொல்யூஷன் இதுதான், இதுதான் ஸ்ட்ராட்டஜி. ரைட், அப்போ என்ன பண்ணுவோம்? பெட்டுக்கு சீக்கிரம் போகணும். இது மாதிரி தான் எல்லாமே. அப்போ காலைல எந்திரிக்கிறது கஷ்டம்தான். காலையில் நாலு மணின்றது ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் தீபாவளிக்கு தான் எந்திரிச்சிட்டு இருக்கோம் நம்ம நாலு மணிக்கு, மற்ற நாள் பார்த்ததே கிடையாது. சரியா? சூரியன் எந்திரிச்சு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம எந்திரிச்சிட்டு இருக்கோம். அப்போ என்ன கஷ்டமோ அதுதான் நமக்கு வந்து வெற்றியை தரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சரியா? அப்போ இது வந்து கஷ்டம்தான். ஆனால் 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 இது வந்து எந்திரிச்சு பாருங்க. அதனால் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் you should be a millionaire அப்படின்னா உங்களுக்கு மில்லியனர் மைண்ட் செட் இருக்குது. நம்ம ஜ நம்ம வந்து பணக்காரனா கோடீஸ்வரனா ஆகணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா எது எதெல்லாம் கஷ்டமான விஷயங்கள்ன்றதை நீங்கள் நோட் பண்ணுங்க. உங்களை எது எதெல்லாம் தடுக்குது, உங்களுக்கு அப்டக்கல் பாயிண்ட் எது, இன்னும் காலைல எந்திரிக்க விடாமல் தடுக்கிறது என்ன, அதை எழுதுங்க. அது மாதிரி உங்களோட இலக்கு ஒரு லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்கிறது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும், அதை எது தடுக்குது, உங்களை தடுக்கும் காரணிகளை முதல்ல எழுதுங்க, அதை வரிசைப்படுத்துங்க. அதை உடைக்கிறது எப்படின்றத நான் சொல்லித்தரேன். சரியா? மைண்ட் பிளாக்கிங், ரெட் ஃபிளாக்ஸ் அப்படின்னும் மைண்டை உடைக்கணும், அந்த மைண்ட் பிளாக்கை உடைக்கணும். நம்மளால முடியாது எதுவுமே கிடையாது. திருப்பி திருப்பி நான் சொல்லுவேன், உலகத்தை ஜெயிக்க வந்திருக்கோம். காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்க முடியாதா? கடன்காரன் பிரச்சனைகள் இருக்குது, கமிட்மெண்ட் பிரச்சனைகள் இருக்குது, பணம்ன்றது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம நினச்ச வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியல. அதுக்கு ஒரு காரணம், நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த காரணங்களை உடச்சி எறியணும் முதல்ல. அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு நான் ஸ்ட்ராட்டஜியை கண்டுபிடிங்க. கோல்டன் அவர் உங்களை ஜெயிக்க வைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நான் காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சாகணும். நாலு மணிக்கு எந்திரிக்கணும்னா எது உங்களை தடுக்குது, அந்த தடையை உடச்சி எறிங்க. இந்த மாதிரி உங்களை மில்லியன் ஆகிறதுக்கு எது எதெல்லாம் தடுக்குது, கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு, லட்சாதிபதி ஆகிறதுக்கு, கடன் அடைக்கிறதுக்கு எது தடுக்குது, அதை எழுதுங்க, அதை சார்ட் அவுட் பண்ணுங்க. இதுதான் ஒரு சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி நம்ம ஒரு மில்லியனர் ஆகிறதுக்கு. சரியா? கோடீஸ்வரனை கட்டாயம் ஆக முடியும் நண்பர்களே. நிறைய பேர் படிக்காதவங்க அறுபது வயசுக்கு மேலே பிஸ்னஸ்க்கு வந்து ஜெயிச்சவங்க நிறைய பேர் நான் என் லைஃப்பில் பார்த்துருக்கேன். சரியா? இப்பயும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன ஒவ்வொரு ஒர்க் ஷாப்லையும் செமினார்லையும் நிறைய இளைஞர்களை பார்த்துட்டு இருக்கேன். நிறைய அதுக்கு ஒரு படிப்போ, திருப்பி சொல்ல, படிப்போ வயதோ அனுபவம் எதுவுமே தடை இல்லை. ஒரே ஒரு காரணம் தான் நம்ம ஜெயிக்கிறதுக்கு இருக்குது. என்ன தெரியுமா? பேர்னிங் டிசையர். அப்படியே வயிற்றுல பத்து எறிகிற நெருப்பு, அந்த நெருப்பை வந்து அணைய விட்டுறாதீங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லி. சரியா? நம்ம திருப்பி சொல்கிறேன், நம்ம உலகத்தை ஜெயிக்க வந்திருக்கோம். நாட்களை ஓட்டல நண்பர்களே. ஒரு முடிவு எடுத்து உங்களோட தடை கற்கள் என்னவோ அதை உடச்சி எறியறதுக்கு என்ன point number one, point number two, point number three எழுதுங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இது எல்லாருமே, நம்ம எல்லாருமே லட்சாதிபதிகள் தான். See on top.